மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் தமிழ்நாட்டுக்கு நிதியில்லை என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசியதற்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்தி திணிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட திமுக மாணவரணி மற்றும் இளைஞர் அணி சார்பில் வேடசந்தூர் ஆத்துமேட்டில் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த பேரணிக்கு மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ராஜாமணி தலைமை தாங்கினார். பேரணியை தமிழ்நாடு சட்டமன்ற மதிப்பு கூட்டுத் தலைவர் காந்திராஜன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். வேடசந்தூர் ஆத்துமேட்டில் தொடங்கி சாலை தெரு தபால் நிலையம் வரை இந்தி திணிப்புக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். அதன் பின்னர் தபால் நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த மேடையில் இந்தி திணிப்புக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் அணி, மாணவர் அணி மற்றும் திமுக நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கல்வி வளர்ச்சியை பழிவாங்கும் வகையில் செய்து கொண்டிருக்கிறது. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.